அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை மணமகன் பயோடேட்டா. மணமகன் ஜாதி ஒக்கிலி கவுண்டர். இந்த மணமகனுக்கு ஜாதி தடையில்லை. பெயர் சதீஷ்குமார், வயது 35, படிப்பு DEE. வேலை தனியார் கம்பெனி, சம்பளம் 35,000. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். நிறம் மாநிறம், உயரம் 5.8, எடை 60 கிலோ. இந்த மணமகனுக்கு தாய் தந்தை இருவரும் இறந்து விட்டார்கள். உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு, 2 ஏக்கர் காடு. இந்த மணமகனுக்கு மட்டும் அந்த உரிமை உண்டு. தற்போது இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், நல்ல குணம், வேறு எந்த எதிர்பார்ப்பும், படிப்பு வசதி தேவையில்லை. மறுமணம் 4 வயதுக்குள் குழந்தையுடன் இருந்தாலும் சம்மதம். பெண் குறிப்பு கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மணமகன் புகைப்படம் இது. இந்த மணமகனுக்கு முதல் மணம்தான், மறுமணமும் இருப்பினும் சம்மதம். மேலும் தகவலுக்கு ஜோதி திருமண தகவல் மையம்.